எண்பத்தெட்டு வயதாகும் முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அதிமுக என்ற புதிய கட்சியை தொடங்க போகிறாரு. அதுக்கான பதிவு தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணிட்டாங்க. சரியா? அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வந்துடும். இவர் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு சில கட்சிகள் இருந்தார். அதுக்கப்புறம் தேமுதிக கட்சி ஆரம்பித்த டயத்தில் விஜயகாந்தோடன் சேர்ந்து தமிழக எதிர்கட்சி தலை துணைத் தலைவராக பணியாற்றினார் விஜயகாந்தோடன் பணிந்து. அதுபோல் தேமுதிக தேமுதிக வந்து பிரிஞ்சு ஓ பன்னீர்செல்வம் அணியிலேருந்து அவர் இணைஞ்சார். தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் பயணித்தார். இந்த சூழ்நிலையில் தான் இந்த எம்ஜிஆர் அதிமுக என்ற ஒரு கட்சியை தொடங்கியிருக்கார். ஏன்னா அரசியலில் ஒரு பிரளயம் ஏற்பட்டிருக்கு. சசிகலா வந்து எடப்பாடி அண்டு டிடி எதிராக க களமிறங்கிய நிலையில் இந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிந்து இந்த கட்சியில் தான், அதாவது எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சியில் தான் சசிகலா மற்றும் அண்டு ஓ பன்னீர்செல்வம் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குமாக சொல்கிறாங்க. ஏன்னா சசிகலா பேர்லேயோ அல்லது ஓ பன்னீர்செல்வம் பேர்லேயோ கட்சி தொடங்கினாங்கன்னா அதிமுகவை மீட்பதற்கான முயற்சியில் பின்னடைவு ஏற்படும். அதை அதை சாட்சியாக வைத்தே அவர்களை வந்து சாட்சி வந்து விளக்கிடுவாங்கன்னு நினச்சி திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் ஒரு அணியை வந்து உருவாக்கியிருக்கிறதாக சொல்லப்படுது. அரசியல் வட்டத்தில் பரபரப்பாக பேசுகிறாங்க. இந்த அணி தான் தேர்தலை களங்காணும் போது யாருடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் விஜயுடன் அப்படிங்கிற மாதிரி தான் கணிப்பு வந்து சொல்லுது. விஜயுடன் இணைந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையிலான அணி வந்து தேர்தலை களங்காண போதா சொல்கிறாங்க. இதில் தான் சசிகலா மற்றும் வந்து டி ஓ பன்னீர்செல்வம் குழுவினர் வந்து போட்டியிட இருப்பதாகவும் தகவல் இருக்குது. எல்லாமே இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு வெளிச்சமாகும். இந்த கட்சியுடைய அறிவிப்பு தொடர்ந்து பல தகவல்களை வந்து நாங்கள் தர இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பேனாக்காரனுடன்.